Blessed is he who comes in the name of the Lord. Hosanna! ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக. இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்று ஒசானா ஞாயிறு, the Passion of Christ என்று கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு கூறுகின்ற புனித வாரத்தை துவங்குகின்றோம். The Passion of Jesus is a supreme sign of love and mercy of the Father. இயேசுவின் பாடுகள் தந்தையின் அன்பு இரக்கத்தின் உன்னத அடையாளம். ஏன் இத்தனை துயரங்கள், ஏன் இத்தனை வேதனைகள், பாடுகள்? சுலபமாக மாற்று வழியிலே ஏற்பாடு செய்திருக்க கூடாதா? அபிரகாமின் மகன் ஈசாக்கை பலியிடும் பொழுது அதை தடுத்து நிறுத்தியவராயிற்றே. உன் மகனை பலியிட வேண்டாம், அதற்கு பதிலாக அந்த முட்செடியில் சிக்கி இருக்கக்கூடிய அந்த கடாவை, செம்மறியாட்டை பலிகொடு என்று மாற்று பலியை கேட்டவர் தானே. தன்னுடைய சொந்த மகன் என்கின்ற பொழுது வேறு ஏதாவது ஒரு வழியை பின்பற்றி இருக்கலாம். ஆனால் தன்னுடைய ஒரே மகனையும் பலி கொடுக்க சித்தமானார். ஏனென்றால் அது அவருடைய அன்பு இரக்கத்தின் உன்னத அடையாளம். What we proclaim should be visible to others in the way we appear, behave and in our lifestyle. நாம் என்ன பிரசங்கிக்கிறோமோ அது மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய தோற்றமும் நம் வழியில் நடக்கும் நடத்தைகளும் இருக்க வேண்டும். இந்த Vailankanni க்கு போறவங்க எல்லாம் காவி அணிஞ்சு இப்படியே போறாங்க. பார்க்கிறவங்களுக்கு தெரியும் இவங்க எல்லாம் Vailankanni பக்தர்கள். ஐயப்ப சாமிக்கு போறவங்க எல்லாம் கருப்பு உடை அணிந்து கொண்டு வேன்ல போறாங்க, சத்தம் போட்டுக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு போறாங்க. இவங்க எல்லாம் ஐயப்ப சாமிக்கு போறாங்க. நேற்று நாம் ஓசானா ஞாயிறை கொண்டாட பாவ பரிகார பாத யாத்திரைக்காக பல இடங்களிலிருந்து வந்தோம். குருத்தோலைகளை பிடித்து பார்க்கிறவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? ஓ, ஓசானா ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை காலையில தானே, ஞாயிற்றுக்கிழமை காலையில தானே இந்த கிறிஸ்தவங்க ஓலை பிடிச்சிட்டு போவாங்க, இப்பவே சாயங்காலமே பிடிச்சிட்டு போறாங்களே என்று பேச ஆரம்பித்திருப்பார்கள் அல்லவா? அதுவே நற்செய்தி அறிவிப்பு. இதோ இன்று காலை குருத்து ஞாயிறு, இது எல்லா கோவில்களிலும் இந்த பவனி நடைபெறும். உலகிற்கு அறிவிக்கின்றோம். என்ன அறிவிக்கின்றோம்? இந்த இயேசு கிறிஸ்து எப்படி படாடோபமாக வந்தாரா?
மிகப்பெரிய ஜாம்பவான்கள், போர்க்களத்தில் ஜெயித்தவர்கள், அவர்கள் வெற்றி வீரராக வரும் பொழுது என்ன செய்தார்கள், எப்படி நுழைந்தார்கள்? இதோ பட்டியல். Historical entry of great emperors and conquerors. Caesar entered Rome. 2. Pompey entered Rome. Roman emperors entered Rome. 4. K. Wilhelm entered Jerusalem, widens the gates of Jerusalem. 5. Hitler entered Paris with his General von Bock. இப்பொழுது நமக்கு சொல்லவே தேவையில்லை. ஏதாவது ஒரு தலைவர் கூட்டம் என்றால் போதும், பிளக்ஸ் போர்டு தூள் பறக்குது. ஆனால் சரித்திரத்தில் பாருங்கள், சீசர் பேராக்கிரம சிங்கங்கள் பூட்டிய ரதவண்டியில் நுழைந்தார். பொம்பேய் 7 யானைகள் பூட்டிய ரதத்தில் ரோமை நகருக்குள் புகுந்தார். தங்க ரதங்களில் ரோமை மன்னர்கள் உள்ளே நுழைந்தார்கள். கே வில்ஹம் என்ற சேனாதிபதி எருசலேம் வாயில்களை பெரிதாக்கினான். சின்ன சின்ன நுழைவாயில் இருந்தது. பாரம்பரியமாக பழங்காலத்து நுழைவாயில்கள் ஒரு ஆர்ச் போட்டு இருக்கும். அதெல்லாம் இடிச்சு பெருசாக்கலாம், தன்னுடைய ரதங்கள் போக வேண்டும் என்பதற்காக. ஹிட்லர் ஜெனரல் வான்பாக்குடன் பாரிஸில் நுழைந்த போது அலங்கார வளைவுகள், இப்ப கூட நல்ல ரோட்டெல்லாம் நோண்டி அலங்கார வளைவுகள் வச்சு அதை எடுத்துட்டு போவாங்க. திருப்பி பள்ளத்தை தூக்க மாட்டாங்க. நம்ம வண்டிகள்லாம் போனா டடக்கு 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 டடக்குன்னு போகும். எங்க தலைவர் வர்றார், ஆகவே ரோடாவது மண்ணாங்கட்டியாவது நான் பள்ளம் தோண்டுவேன். இந்த காலகட்டமே இருந்தால் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஆனால் இயேசு இறைமைந்தன் எப்படி வந்தார்? கோவேறு கழுதையின் மீது வந்தார். சீயோன் மகளே மிகுந்த மகிழ்ச்சியால் அக்களி, எருசலேம் மகளே ஆர்ப்பரி, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். நீதியும் வெற்றியும் பெற்றுக்கொண்ட அந்த வீரர் எளியவர், கழுதையின் மேலும் பொதிமிருக குட்டியின் மீதும் அமர்ந்து வருகிறார். சக்கரியா சாகமம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கோவேரி கழுதையின் மீது வந்த மாவீரன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. The manger and the donkey have much to teach us. Manger என்று சொன்னால் குழந்தை பிறப்பில் அவர் மாட்டுத் தொழுவத்தில் கிடத்தப்பட்ட காட்சி. The manger and the donkey, இந்த கழுதையும் நமக்கு பாடங்களை கற்பிக்கின்றன. மிருகங்கள் ஆண்டவரை வரவேற்கின்றன, ஆனால் மனிதர்கள் இயேசுவை வரவேற்க தயாராக இல்லை, ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. தெரிந்திருந்தும் அந்த மூன்று ஞானிகள் வந்தார்கள். எங்கே பிறந்திருக்கிறார் என்று ஆலோசனை செய்யப்பட்டது. வேதங்களை திறந்து ஆராய்ச்சி செய்தார்கள். பெத்லெகேமே, நீ நகரங்களில் சிறியதே அல்ல, உன்னிடமிருந்துதான் இந்த உலகத்தை மீட்கின்ற மீட்பர் தோன்றுவார் என்று வேதத்துல படிச்சாச்சு இல்லையா? மூணு பேர் வெளியில இருந்து வந்து சொன்னாங்க இல்லையா? உடனே இவனுக்கு உரைக்க வேண்டாம். அப்படியா, என் நாட்டிலேயா, என்னுடைய எல்லையிலேயா, இதோ நானும் வருகிறேன் என்று கிளம்பி இருக்க வேண்டும் அல்லவா? அவன் ஒரு குள்ள நரி. எங்கே தனது பதவிக்கு ஆபத்து வந்து விடுகிறதோ முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று அக்கணமே அவன் திட்டம் தீட்டுகிறான். ஆகவேதான் ஞானிகளை மறைவாக அழைத்து எந்த நேரத்தில் தோன்றியது, எப்படியெல்லாம் இந்த பாசாங்கு செய்யறவன், ரொம்ப ரொம்ப பக்குவமா பேசுறவன், ரொம்ப ரொம்ப கனிவோடு பேசுகிறவங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். அவன் பின்னாடி வாளுல கொடுக்கு வச்சிருக்கிறான், எப்ப கொட்ட போறான்னு தெரியாது. இதெல்லாம் மனிதனுடைய அனுபவங்கள். அழகா பேசுறான்னு வச்சுங்க ஆபத்து, காலை தொட்டு கும்பிடுறான்னு வச்சுங்க ஆபத்து, காலை வாரி விட்டுடுவான். ஆக இதெல்லாம் எச்சரிக்கையானது. யதார்த்தமாக இரு, நெஞ்சிலே பக்தி இருந்தால் போதும், மரியாதை இருந்தால் போதும். இந்த அப்படியே தேன் ஒழுக பேசுறது, அப்படியே முகத்தாட்சிக்கு முன்னாடி அப்படியே வடிகிறது வேண்டாமே. அந்த ஏரோது மன்னன் அப்படித்தானே மறைவாக அழைத்து நீங்கள் போய் ஆராய்ந்து பாருங்கள், பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க, நானும் போய் அவரை வணங்க வேண்டும். ஐயோ என்ன பக்தி, நானும் போய் அவரை வணங்க வேண்டும். இடத்த வந்து சொல்லு, அடுத்த சனமே போட்டு தள்ளிடுறேன். அதானே உள்ளத்தில் இருப்பது. வெளியில நானும் போய் அவரை வணங்க வேண்டும். எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் செருப்பு திருடி போகிறாங்களோ தெரியல. நானும் போய் அவரை வணங்க வேண்டும், நல்ல செருப்பை பார்த்து திருடி செல்ல வேண்டும். இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? குருத்து ஞாயிறுக்கு வந்து ஒரு அடையாளம், என் செருப்பு காணாமல் போனது. செருப்பு திருடர்களே, செருப்பை வணங்காதீர்கள், ஆண்டவரை வணங்குங்கள். அன்றைக்கு இன்றைக்கு என்ன வித்தியாசம்? இந்த இன்டென்ஷன் என்ன இருக்குது? நீ கோயிலுக்கு எதுக்கு வர? ஆண்டவரை வணங்குவா, செருப்பு திருடவா? ஆகவே learn from me, for I am gentle and humble in heart, and you will find rest for your souls. என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். பிலிப்பியர் 2:10. புனித சின்னப்பருடைய அருமையான வார்த்தைகள். இந்த தடவை இந்த தவசு காலத்துல புனித வாரத்துல பைபிளை திறந்து படிக்கணும் அப்படின்னு உங்களுக்குள் உள்ளத்துள் ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சா? பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் அமைதியாக எத்தகைய பராக்கமின்றி படித்து பாருங்கள். மிக மிக ஒப்புயர்வற்ற ஒரு கவிதை. இயேசு கிறிஸ்து கடவுளுக்குரிய ஒரு நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை.
வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. நம்ம கோயில்ல வந்து இடத்த பிடிச்சுக்கிறோம், கார்னர் சீட்ல உட்காந்துக்கிறோம். யாராவது வந்து கேட்டாங்கன்னா, உள்ள போ, நான் இந்த சீட்டை ஏற்கனவே பிடிச்சிட்டேன். இந்த ஒரு மணி நேரத்துக்கு நம்ம சீட்டை விட்டு கொடுக்கறதுக்கு நமக்கு மனசு இல்லை. இது நாம் வழக்கமா பாரம்பரியமா தினம் தினம் உட்கார்ற இடம், இந்த இடத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இயேசு என்னுடைய கடவுள் தன்மையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இல்லை, வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அதை விடுத்து மண்ணகம் வந்தார். மண்ணகத்துக்கு வந்தவர் அடிமையின் தன்மை பூண்டார். சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். ஆகவேதான் அவரை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே. சொல்லி சொல்லி பாருங்க, படிச்சு படிச்சு பாருங்க, என்ன ஒரு அருமையான ஒரு காண்டிசென்ஷன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சியை அடைந்தார் நமக்காக. ஆகவே சிலுவை பாதை செய்கிறோம், முட்டி போட்டு ஜெபிக்கிறோம். அதை விட தனிமையில, அல்லது இங்க வாருங்கள், நற்கருணை சிற்றாலயத்துக்கு வாருங்க, பைபிள் எடுத்துட்டு வாங்க, அல்லது புதிய ஏற்பாடை மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க, இந்த பகுதியை மட்டும் படிச்சு ஒரு 10 நிமிஷம் சிந்தனை செய்து பாருங்கள். உங்கள் மனம் லகுவாகுவதை நீங்கள் பார்ப்பீர்கள், மனம் நிறைந்திருப்பதை பார்ப்பீர்கள். ஸ்பிரிச்சுவல் சாட்டிஸ்பாக்சன், இந்த ஆன்மீக திருப்தி இருக்கிறதே, அதை நாம் பெற முயற்சிப்போம். செயின்ட் ஆன்சலம் உடைய வார்த்தைகள், turn aside for while from your daily employment, escape for a moment from the tumult of your thought, put aside your weighty cares, let your burdensome distraction wait, free yourself for a while for God and rest a while in Him. Enter into the inner chamber of your soul. இப்ப நான் சொன்னதுதான் அவர் சொல்லியிருக்கிறார். உன் அன்றாட அலுவலிலிருந்து சிறிது திரும்பு, எண்ண சந்தடியிலிருந்து ஒரு நிமிடம் தப்பிச் செல், கனமான பொறுப்புகளை ஒதுக்கி வை, உன் பாரமான குழப்பங்கள் காத்திருக்கட்டும், கடவுளுக்காகவும் அவரோடு சிறிது ஓய்வெடுக்கவும் உன்னையே விடுவித்துக்கொள், உன் ஆன்மாவுக்குள் உட்புகுந்து அவரை தேடு. I just want to do God's will, and He has allowed me to go up to the mountain, and I have looked over and I have seen the promised land. கடவுள் திருவுளம் நிறைவேற்ற ஆசிக்கிறேன். என்னை மலை உச்சிக்கு செல்ல அனுமதித்தார். அங்கு உற்று பார்த்த நான் வாக்களிக்கப்பட்ட பூமியை கண்டேன்.
ஆண்டவர் உன் கனவுகளை நிறைவேற்றுவார். I have a mission. I am a link in a chain, a bond of connection between persons. He has not created me for naught. I shall do good. I shall do his work. Blessed Cardinal Newman. எனக்கு அளிக்கப்பட்ட பணி ஒன்றுண்டு. நான் சங்கிலியின் ஓர் இணைப்பு, மனிதர்களை ஒன்றிணைக்கும் பாலம். அவர் என்னை வெறுமைக்கு படைக்கவில்லை. நான் நன்மையானதை செய்வேன், அவரது பணியை புரிவேன். We can learn the lesson of love contained in the suffering of Jesus. We can learn that the suffering of Jesus is a sign of his love for us. இயேசுவின் துன்பங்களை தாங்கிய அன்பின் இலக்கணத்தை கற்றுக்கொள்வோம், கற்றுக்கொள்ளலாம். இயேசுவின் பாடுகள் அவர் நம் மீது கொண்ட அன்பின் அடையாளம் என புரிந்து கொள்ளலாம். Hosanna, Palm Sunday, crucify him, Good Friday. Many people don't think for themselves. They just follow the crowd. குருத்து ஞாயிறு அன்று ஓசானா, புனித வெள்ளி அன்று அவனை சிலுவையில் அறையும். பலர் தாங்களாக சிந்திப்பதில்லை, கும்பல் பின்னால் செல்லுகின்றனர். மாப் மென்டாலிட்டி என்று சொல்வார்கள். தனியாக நீ சிந்தி, தனியாக யோசி, தனியாக நீ ஆண்டவரை பின்பற்று. They do not spread before him neither olive branches nor tapestries or cloaks. Let us offer ourselves the maximum possible. Saint Andrew of Crete Bishop. ஒலிவ மரக் கிளைகளையோ பட்டாடையோ அவர் முன் அவர்கள் பரப்பவில்லை. கூடுமான அளவு நம்மையே அவருக்கு காணிக்கையாக்குவோம். ஆகவே இந்த குருத்து ஞாயிறு தரும் பாடத்தோடு நம்மையே அர்ப்பணிக்க ஆண்டவரிடம் ஜெபிப்போம். Lord, teach me to be generous. Teach me to serve as you deserve, to give and not to count the cost, to labor and not to ask for reward, except to know that I am doing your will. ஆண்டவரே, தாராள குணத்தை எனக்கு கற்றுத்தாரும். உமது மகத்துவத்திற்கேற்ப உமக்கு பணிபுரிய எனக்கு கற்றுத்தாரும். கணக்கு பார்க்காமல் கொடுக்கவும், ஆதாயத்தை நோக்காமல் உழைக்கவும் எனக்கு கற்றுத்தாரும். உம் சித்தத்தின்படி உமக்கு ஊழியம் புரிய என்னை உருவாக்கும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.